நீங்கள் சொல்லும்போதே ஒரு த்ரெட்னிங்கான ஒரு இதுவாக நம்ம ஃபீல் பண்ணாலும், ஒரு டெக்னாலஜி இப்போ இன்டர்நெட் வரப்போ இந்த விஷயங்கள் டேட்டா சேகரித்து வைக்கிறதெல்லாம் இருக்காது, அதுக்கான ஆட்கள் இருக்க மாட்டாங்க, ஃபைல்ஸ்லாம் நமக்கு தேவையில்லை, அதை பார்த்துக்கிறதுக்கு தனியாக ஆள் இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ AI வந்ததுக்கப்புறமா இந்த வேலையெல்லாம் போயிடும். ஆனால் இதுக்கெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட்டாக நமக்கு எப்படினாலும் நம்ம ஒரு வேலை பார்த்து தான் ஆகணும் அப்படின்றது.
கண்டிப்பாக.
ஸோ AI வந்து புதுசாக என்னென்ன வேலைகள்லாம் க்ரியேட் ஆகும்?
ம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வேலைகள் போதோ அவ்வளோக்கு அவ்வளோ புது வேலைகள் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டடியில் பார்த்தேன், ஷார்ட் டேர்மில் நிறையா வேலைகள் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் லாங் டேர்மில் 91 மில்லியன் புது ஜாப்ஸ் வந்து வேர்ல்டு வைடில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
ஓ, 91 million.
91 million new opportunities உருவாகும்னு சொல்கிறாங்க.
Okay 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 okay.
எந்தெந்த ஃபீல்டுலனா ரிசர்ச் ஃபீல்டில் நிறையா உருவாகும். அதே மாதிரி இப்போ ஒரு ரிசர்ச் பண்ணணும், ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லாம் ஒரு 10 வருஷம் 15 வருஷம்னு எடுத்துகிட்டு இருந்த ரிசர்ச்சுக்கு இப்போ 2-3 மாதத்தில் பண்ணிடுறாங்க.
ம்.
ஸோ அதுக்கு AI தெரிஞ்ச ஒருத்தங்க தான் வேணும். AI தெரியாதவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. பட் AI தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இன்னும் நிறையா ஃபீல்ட்ஸ் லைக் இப்போ ஈவன் கான்டென்ட் க்ரியேஷனில் இப்போ எவ்வளவோ அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்துருச்சு.
ம்.
எடிட்டிங்கில், விஎஃப்எக்ஸில், வாய்ஸ் க்ளோனிங் எவ்வளோ இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஈவன் இப்போ நம்ம ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, சினிமா ஃபீல்ட்ஸ்லலாம் இருக்குல்ல, இதுலலாம் பேஸ் லெவலில் ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லேருந்து ஈவன் ஒரு ஷார்ட் வைக்கிறதுலேருந்து கட் வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே AI டூல்ஸ் இருக்குது. அந்த டூல்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவங்க, அந்த டெக்னாலஜியை தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.